Hi, welcome to Vellore Chutti Ponnu channel. இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண்கள் லைவ் வரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவதுனா இந்த கவர்ச்சியாக பேசுகிறவங்க, தப்பாக பேசுகிறவங்க, அவங்களுக்குலாம் நான் இந்த பதிவு சொல்ல, என்ன மாதிரி வியூஸ் வர ஏற்ற வர பெண்களுக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம ஃபேமிலியில் கொஞ்சம் கஷ்டம், ஹஸ்பண்ட் தனியாக சம்பாதிக்கிறாங்க, நாமளும் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், இல்லை நம்ம தேவைக்கு யாரும் எதிர்பார்க்கக்கூடாது, அதனால் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோ போட்டு நம்ம சம்பாதிக்கலாம் வர பெண்கள் அதிகம். அதில் நானும் ஒரு ஆள் தான். அந்த மாதிரி வர பெண்கள் வந்து அந்த லைவில் பேசுகிற அண்ணா, அக்கா, தங்கச்சி, தம்பி அப்படின்னு எந்த உறவு முறை சொல்லி நம்மக்கிட்ட பேசினாலும் பேசுங்க, தப்பு கிடையாது. அக்கா, அண்ணா எல்லாம் நல்லா பேசுங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நம்மளோட பர்சனல் விஷயத்தை எதையும் ஷேர் பண்ணாதீங்க. பர்சனல் அட்ரஸையும் ஷேர் பண்ணாதீங்க லைவில். ஏன்னா நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், வேலை செய்கிறோம், அங்கே பழகுறோம், அவங்கக்கிட்ட வந்து ஷேர் பண்ணோன்னா அது அங்கேயே முடிஞ்சிடும். ஆனால் லைவில் பேசினோம்னா உலகம் பூரா தெரியும். உன்னோட அட்ரஸ்ஸு, வீட்டு அட்ரஸ்ஸு, நீ என்ன பண்ணுற எல்லாமே தெரியும். அதனால் வந்து யார்கிட்டையும் வந்து லைவில் ஷேர் பண்ணாதீங்க. இது நாம் வந்து ஃபேமிலி கஷ்டத்துக்காக லைவ் வரோம். ஆனால் அதுவே நம்ம வாழ்க்கை முடிஞ்சிடக்கூடாது. இது மூணு வாரமாக நான் லைவ் வந்துட்டு இருக்கேன். மூணு வாரத்தில் நைட்டில் வந்தால் நைட்டில் வரையேன்னு ஒரு சிலர் திட்டினானுங்க. அதாவதுனா அவனுங்க பேசுகிற மாதிரி நாம் அதுக்கு பேசலைன்றதுக்காக. பகலில் வந்தாலும் திட்டினானுங்க. நம்ம லைவ் நைட்டில் வரதுனால தான் இப்படி பேசுகிறாங்களோ நான் நினச்சேன். அப்புறம் பகலில் வந்தால் பகல்லையும் அப்படி தான் பேசுனாங்க. அப்போது நாம் வர டைமிங் தப்பு கிடையாது, பார்க்குறவங்க கண்ணு தான் தப்பு. அந்த தப்பான கமாண்ட் வரதுல யாரும் பயந்துலாம் ஓடாதீங்க. அதாவதுனா நம்ம எந்த விஷயத்தை கஷ்டப்படாமல் முன்னேறினா அது பெரிய வெற்றியாக தெரியாது. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி போனால் தான் நம்ம ஜெயிச்சதோட வெற்றி நமக்கு சூப்பராக இருக்கும். அதனால் வந்து எந்த பேட் கமாண்டையும் வந்து கண்டுக்காமல் நீங்கள் போங்க. தப்பாக எவ்வளோ பெண்ணுங்க வந்து பேசிக்கிறாங்க. நானும் வந்து நிறைய லைவை வாட்ச் பண்ணேன். இப்போ பார்த்ததுல வந்து தப்பு தப்பாக எவ்வளோ பேசுகிறாங்க. அவங்களாம் விட நாம் எவ்வளோ பெட்ரு. யார் எதுனா சொல்லிட்டு போகிறோம், சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறோம். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு, ஆனால் ஷே எதையும் ஷேர் பண்ணாமல் நார்மலாக போங்க, பேசுங்க, வீடியோ போடுங்க, சம்பாதிங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.